பனை பனை பெறுவோம் பெறுவோம் பயன்போம் இந்தியாவில இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் நாலு கோடி பனைமரம் இருக்கு இந்தியாவிலேயே மொத்தம் இருக்கக்கூடிய சேர்த்து தமிழ்நாட்டில தான் அதிகபட்சமா இருக்கு அது இல்லாம நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரம் காரணம் என்னன்னா ஜீரோ வேஸ்டேஜ் இந்த இந்த ஒரு பனைமரம் நம்ம பீச்சில் வந்ததுன்னா கடல் அரிப்பை வந்து தடுக்கும் நீர் மட்டத்தை அது அப்படியே பாதுகாக்கும் நீர்நிலைகளுக்கு ஒரு மிகப்பெரிய காப்பாடா இருக்கும் நூறு வருஷம் ஆனாலும் உயிரோட இருக்கும் என்ன மாதிரி பேரிடர்கள் வந்தாலும் எதுவுமே அழியாது அவ்வளவு மிக முக்கியமானது இது வளர்ந்துச்சுன்னா முதல் தேதி பணம் ஆகும் சாப்பிட முடியும் அடுத்து அது மரம் ஆகும் அடுத்து நுங்கு கிடைக்கும் அடுத்து பதநீர் கிடைக்கும் இந்த மாதிரி நிறைய பயன்கள் இருக்கு அடி வேர்ல ஆரம்பிச்சு அதோட மேல இருக்கக்கூடிய தலைப்பகுதி வரைக்கும் மொத்தமாவே பனைக்கு பயன் மட்டும்தான் இருக்கு அப்பேற்பட்ட பனைமரம் நம்ம சென்னையில இல்லவே இல்லை யாராவது பனைமரத்தை பக்கத்துல பாத்தீங்கன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பனைமரம் பனைமரம் அந்த ஒரு உயிரோடு நம்மளுடைய சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகங்கள் பசுமை தமிழ்நாடு இயக்கம் இந்த அமைப்புகள் அரசாங்க அமைப்புகள் சேர்ந்து பனைமரமே இல்லைன்னு பேசக்கூடிய சென்னை மாவட்டத்தில் ஒன்றரை லட்சம் விதைகளை இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தமிழ்நாடு அரசாங்கம் மூலியமா நம்மளுடைய சென்னை மாநகராட்சி உருவாக்குது ஒரு நல்ல கைத்தடல் சேர்ந்து கொடுத்துடலாமா அப்பேற்பட்ட நிகழ்வுல நீங்க பங்கேற்கிறீங்க உங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா நீங்க இந்த வைக்கக்கூடிய விதைய உதவின்ற ஆப்ல பதிவு பண்ணிட்டு வச்சதுக்கு அப்புறம் போட்டோ எடுத்தீங்கன்னா இந்த பனைமரமோ இந்த லொகேஷனோ உங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம் அரசாங்கத்துல உங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணப்படும் நூறு வருஷம் கழிச்சு உங்க குழந்தைங்க கூட வந்து உங்க அப்பா வச்ச பனைமறை எது உங்க அம்மா வச்ச பனைமறை எது பார்த்துக்கூடிய அதிகாரமோ அங்கீகாரமோ உங்களுக்கு உண்டு அது இல்லாம நீங்க வச்சிருக்காக உங்களுக்கு அரசாங்க சான்றிதழ் கிடைக்கும் அதுவும் சாதாரணமானது இல்ல மொத்த தலைமைச் செயலகத்திலிருந்து மிகப்பெரிய அதிகாரியோட சான்றிதழ் கிடைக்கும் சரியா பயன்படுத்துங்க கல்லூரியில இருக்கவங்க கல்லூரியோட பேரை பயன்படுத்துங்க உங்க பேரு எந்த பேரை போடுங்க அரசாங்கத்தில் இருக்க ஊழியர்கள் என்ன டிபார்ட்மெண்ட் போடுங்க அப்பதான் உங்க டிபார்ட்மெண்ட் என்ன ஒர்க் பண்ணி இருக்குறத நாங்க ரிப்போர்ட்டா சப்மிட் பண்ணுவோம் சோ இது ஆறு கோடி பண விதைகள் தமிழ்நாடு முழுக்க நடக்குது அதுல ஒன்றரை லட்சம் பண விதைகளை இப்ப விதைக்கு போறோம் இந்த ஓடு வந்து மேல இருக்கணும் இந்த ஓடு மேல இருக்கணும் அப்படி இல்லைன்னா செங்குத்தா இப்படி வைக்கலாம் இந்த விதைய செங்குத்தா இப்படி வைக்கலாம் இல்லைன்னா ஓடு மேல இருக்கிற மாதிரி வைக்கலாம் இந்த ரெண்டு மெத்தட் தான் வைக்கிற மாதிரி இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி பாத்துட்டு வச்சுக்கோங்க அப்பதான் அது வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ரெடியா